எல்ல வெள்ளவாய பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்த தங்காலை நகரசபை ஊழியர்களின் சடலங்கள் தங்காலை நகரசபைக்கு கொண்டு வரப்பட்டு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்கப்பட்டுள்ளன. அதன்படி இதுவரை 10 பேரின் சடலங்கள் நகரசபைக்கு கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த விபத்தில் தங்காலை நகரசபை செயலாளர் DWK Rupasena உட்பட நகரசபையின் 12 ஊழியர்கள், 2 குழந்தைகள் மற்றும் பேருந்து சாரதி ஆகியோர் உயிரிழந்தனர். விபத்தில் காயமடைந்த 18 பேர் பதுளை போதனா வைத்தியசாலை, பண்டாரவளை மற்றும் தியத்தலாவை வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய தங்காலை நகரசபைக்கு அஞ்சலி செலுத்த சென்றுள்ளார். உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு ஆறுதல் கூறியதோடு தமது ஆழ்ந்த அனுதாபங்களையும் பிரதமர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இலங்கை போலீஸ் வரலாற்றில் முதன்முறையாக 4 பெண் பிரதி போலீஸ் மா அதிபர்கள் ஒரே நேரத்தில் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த பதவி உயர்வுகளுக்கு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியோடு தர்ஷிகா குமாரி, பத்மினி வீரசூரிய, ரேணுகா ஜெயசுந்தர மற்றும் நிஷானி சேமரட்ன ஆகியோர் பிரதி போலீஸ் மா அதிபர்களாக பதவியேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் விபத்துக்குள்ளான பேருந்து 2023ஆம் ஆண்டு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவால் பதிவு ரத்து செய்யப்பட்டிருந்ததாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் பேருந்துகளுக்கு ஒழுங்குபடுத்துவதற்கு எந்தவித சட்டங்களும் இதுவரை அறிமுகப்படுத்தப்படவில்லை என்றும் அவர் கூறினார். குறித்த வீதியில் விபத்துக்களை குறைப்பதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபை சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். இதற்கிடையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் குழு ஒன்று விபத்தில் சிக்கிய பேருந்தை ஆய்வு செய்ய அந்த இடத்திற்கு விஜயம் செய்துள்ளது. மேலும் தேசிய போக்குவரத்து வைத்திய நிறுவனத்தின் மற்றும் போக்குவரத்து அமைச்சின் வீதி பாதுகாப்பு திட்டத்தோடு இணைந்த அதிகாரிகள் குழு இன்று அதிகாலை எல்ல பகுதிக்கு சென்று விபத்தில் சிக்கிய பேருந்தை ஆய்வு செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் தங்காலிலிருந்து சுற்றுலாவுக்கு சென்ற குழுவை ஏற்றிச் சென்ற பேருந்து வீதியின் 24வது கிலோமீட்டர் தூண் அருகே உள்ள பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 15 பேர் உயிரிழந்தார்கள். மருதானை பஞ்சுகாவத்தை பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடைய மோட்டார் சைக்கிளின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ப்ளூ மெண்டல் பகுதியில் வைத்து குறித்த நபர் மோட்டார் சைக்கிளோடு கைது செய்யப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இதேவேளை கிராண்ட் பாஸ் வீதியில் இடம்பெற்ற சரமாரியான துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே நீர்கொழும்பு குட்டுதுவ பகுதியில் உள்ள வீடு ஒன்றின் மீது இன்று அதிகாலை 1:38 அளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூடு நடந்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளார்கள். எனினும் இந்த துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் காயம் ஏதும் ஏற்படவில்லை என்றும் நிதி தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றார்கள். இது தொடர்பில் இன்னும் யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நடப்பாண்டில் இதுவரை 96 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்நிலையில் 50 பேர் வரையில் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. கடந்த 12 மணி நேரத்தில் நாட்டின் பல பகுதிகளில் நடந்த 4 துப்பாக்கிச் சூட்டுகளில் ஒருவர் கொல்லப்பட்டதோடு ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நடப்பாண்டில் இதுவரையில் 96 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 50 பேர் வரை கொல்லப்பட்டதோடு 53 பேர் வரை காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.